நான் ஒரு நாள் வீட்டில் தனியாக உட்காந்துருக்கும்போது ஒரு பையன் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். அதான் அந்த பையனுக்கு ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு இருக்குது. ஏன்னா கல்யாணம் பண்ணுற வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து ஒன்று கேட்டான். என்ன கேட்டான் தெரியுங்களா? அந்த கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடுங்கிறாங்களே அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கேட்டான். ஏன்னா இது போய் வேற ஒன்று கேட்டால் சிக்கலாக போயிடும். ஏன்னா நான் கொஞ்சம் வயசு கம்மியாக, அது ஒரு ஃபேமிலி மேனாச்சா, ஃபேமிலி மேன், அதாவது கல்யாணம் பண்ணிட்டு இப்படி பேய் முழி முழிக்கிறது, என்ன பண்ணுறது, நாளைக்கு என்ன பண்ணுறது, இன்றைக்கி என்ன பண்ணுறது, அப்படி இப்படி பேய் முழி முழிக்கிறது, அதான் ஃபேமிலி மேன் ஃபேமிலி மேன். சரி, என்ன கேட்டான் தெரியுமா? அந்த கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடுன்னு பேசிக்கிறாங்களே அப்படின்னா என்னென்ன அப்படின்னு வந்து கேட்டான். அதாவது கருத்து வேறுபாடுன்னா இந்த ஆம்பளையால் கருப்பாக இருப்பாங்க, பொம்பளையால் சிவப்பாக இருக்கும், இல்லை பொம்பளையால் கருப்பாக இருக்கும், ஆம்பளையால் கருப்பாக இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேரும் கருத்தாக கருத்தாக கருப்பாக இருப்பாங்களே, கருத்தாக இருந்தால் கருத்து வேறுபாடா, இல்லை கருப்பாக இருந்தால் கருப்பு வேறுபாடா அப்படி கேட்குறான். தம்பி அது இல்லைப்பா, நீ கல்யாணம் பண்ணாலும் உனக்கு தெரியல, சொல்கிறேன் கேட்டுக்க. அதாவது கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து, சில பக்கம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு இது ஆரம்பிக்கும். அதாவது வீட்டில் மனைவி வந்து சரி நம்மளும் நாலு காசு வச்சுருப்போமே, ஏன்னா நாலு காசு செல்லாது, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறதான், நம்மக்கிட்டே ஒரு நாலு காசு இருக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு ஓடும். அங்கே போனதையும் அங்கே நாலு பொம்பளைங்க எல்லாம் கேட்டு, ஆமாம் உங்கள் வீட்டில் எப்படி அங்கே அப்படி என்ன பண்ணுறாரு, நீ நீ என்ன என்ன இந்த காலத்தில் இப்படி இருக்க, நீ வெளியே வந்து ஒரு நாலு காசு சம்பாரிச்சாலும் ஆகும், ஏன் இப்படி வீட்டில் இருக்க, நீயும் நாலு காசு வச்சா தானே நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு நகை எடுத்து போடலாம், ஒரு பவுன் எடுத்து போடலாம். ஆனால் வாங்குறது பூரா அங்கே வாங்கிக்குவாங்க. ஆனால் இது இப்படி பேச்சுக்கு சொல்லிக்கிட்டு அங்கே கொஞ்சம் சாவியை வச்சு விடுவாங்க. அந்த சாவி வந்து இங்கே வந்து வீட்டில் வந்து புருஷன்கிட்ட சாவியை போட்டு பார்ப்பாங்க திறக்குதா இல்லையான்னு. ஆனால் சில பக்கம் திறந்து ஆ சரி சரி ஆமாம் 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 சரி சரி அப்படின்னு சில இது ஓடும். அப்படி எப்படின்னா அங்கே இது சரி ஓடும். இல்லை நீ உன் வேலையை பாரு, எனக்கு எல்லாம் தெரியும்னு வீட்டுக்காரர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, அதுங்க சாவி திறக்கலன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? அப்புறம் வந்ததையும் இங்கே சரி நீ பேசாமல் இருன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து அப்புறம் இந்த சொந்தக்காரங்களாம் ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க. அது நம்மளுடைய சொந்தக்காரன் வந்தான்னு வச்சுக்க, நம்ம பேசியிருப்போம், வீட்டில் பேசிகிட்டு இருப்போம். அவங்க ஒரு வேலை ஏதோ ஒரு வேலையை பார்த்துருந்தாங்கன்னா ஆள் இந்த பக்கம் வரவே வராது. ஏன்னா அது இப்போ என்னுடைய மாமனே வந்திருந்தாருனாலும், என்னுடைய மாமா என்னுடைய அக்கா வந்திருந்தாலும் சரி ரைட்டு அப்படின்னு நம்ம தான் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம தான் பேசிகிட்டு இருப்போம். ஒன்றும் கதை ஆகாது. அப்புறம் நம்மளுடைய மனைவியுடைய சொந்தக்காரன் வந்தால், வாங்கக்கா இப்போ வந்தீங்களாக்கா, மாமா எங்கே போயிட்டார், பிள்ளைங்களாம் எங்கே, சரி வாங்க டீ போடுறேன்னு. ஆனால் நம்ம சொந்தக்காரன் வந்தாங்கன்னா டீ எடுக்காது. நம்ம நேராக கடைக்கு கூட்டி போய் ஜூஸோ கலரோ வாங்கி கொடுத்துட வேண்டியதான். அவங்க நினச்சிக்குவாங்க, சரி ரைட்டு குடும்பம் இப்படி தான் ஓடுது அப்படின்னு. ஆனால் அவங்க சொன்ன சரி ரைட்டு இல்லை இருக்கா நான் போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு எதையும் போய் ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம அங்கே இருக்க வேண்டியதுதான். இது மாதிரி அப்புறம் அவங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு பேர் இருக்கும்போது வந்துட்டான்னு வச்சுக்கோ, வாங்க வாங்க வாங்க. ஆனால் முகம் வந்து தான் இப்படி வாங்க வாங்க வாங்கங்க, உள்ளே எரியும். சரி அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களேன்னு அது மாதிரி பார்க்குறவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க இது எந்த நிலைமையில போயிட்டுருக்குன்னு. புரிஞ்சுங்களா? அப்புறம் அங்கே வந்து அங்கே சொல்கிறது தான் எடுக்கும். அங்கே ஆம்பளை சொல்கிறது ஒன்றும் எடுக்காது, அங்கே பொம்பளை சொல்கிறது தான் எடுக்கும். சில பக்கம் அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது பேர் தான் கருத்து வேறுபாடு. புரிஞ்சுங்களா? அங்கே வந்து இப்போ ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோ, இருங்க நான் போய் வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? வீட்டில் கேட்டு வந்துடுறேனாவே அங்கே கொஞ்சம் சிக்கல் கருத்து வேறுபாடு இருக்குன்னு அர்த்தம். எதாக இருந்தாலும் இந்த வீட்டில் கேட்டு வந்துடுறேன். ஆனால் அந்த பொம்பளைங்க ஏதோ ஒரு இதாக எதாக இருந்தாலும் இப்போ எங்கேயோ இருக்கும் போனால் சரி நான் வர்றேங்க, இப்போ இப்போ ஒரு டூருக்கே போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஆ சரி என் பேர் எழுதிக்கங்க நான் டூர் வரேங்க, இல்லை அவருக்கு இல்லை அவருக்காக நான் சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னா அந்த பொம்பளையாள் சொன்னால் அவர் கேட்கணும். கேட்டால் சரி ரைட்டு அவ்வளோதான் போகிறேன்னு அர்த்தங்க. அதான் கருத்து வேறுபாடு. அப்புறம் ஒரு வீட்டில் பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, பொண்ணு இருக்குன்னா ஏய் அது வந்து அவங்க அம்மா கேட்டால் தான்டா ஆகும், அவங்க அப்பாவை கேட்டு ஒன்றும் புரோசனம் இல்லை. ஏன்னா இது ஓரளவு அப்படியே அப்படியே தெரிஞ்சு போயிடும், எல்லா பக்கமும் தெரிஞ்சு போயிடும், எது பலிக்கும் எது பலிக்காதுன்னு. அங்கே வந்து ஆட்சி யார் ஆட்சி நடக்குது அப்படின்னு பெரும்பாலும் எல்லா பக்கமும் தெரிஞ்சு போயிடும், எங்கிட்ட எந்த ஆட்சி நடக்குன்னு. ஓ அங்கே அம்மா ஆட்சி அப்படின்னு சொல்லிடுவாங்க ஷார்ட்டாக. அப்படின்னா தெரிஞ்சுக்க வேண்டியதான். இது மாதிரி தான். இதுதான் தம்பி கருத்து வேறுபாடு. பார்த்துக்க. ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணாலும் ஆரம்பத்தில் ஒரு நாள் சோறாக்கலையா, சோறாக்கலைன்னா ஏன் சோறாக்கலன்னு கேட்டு போடணும். சோறாக்க விட்டால் ரெண்டு நாள் சோறாக்கலாம், மூணு நாள் சோறாக்கலாம், உலை ரெண்டாக போயிடும், நமக்கு சோறு கிடைக்காது. அதை பார்த்துக்க. ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக என்ன வேலையும் எல்லாம் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும், கணக்காக பார்த்துக்கணும். இதுதான் தம்பி கருத்து வேறுபாடு. ஒருத்தர் பேச அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போவாங்க, அவர் பாட்டுக்கு வேலைக்கு போவோம். அது பாட்டு சோறாக்கி வச்சிடும், போட்டு தின்னா திங்கலாம், திங்கலைன்னா இருக்கலாம், இல்லைன்னா அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீ சோறு தனியாக வைக்க, நீ சோறு நான் ஆக்கின சோறை திங்காது அப்படியும் வந்துடும். இதுதான் கருத்து வேறுபாடு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.